Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல். நேத்திக்கு வந்து நம்ம பிரவீன் சார் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சின்ன ஹிண்ட் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து கொடுத்துருந்தாரு. ரோடு மாதிரி தான் இருக்குது அந்த இடம் பார்க்குறதுக்கு. மேபி நம்ம காவேரியோட வீடு இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு காவேரிக்கு ஃபோன் பண்ணி வெளில வர வச்சிருப்பாரோ அப்படின்னு தோணுது, காவேரி கிட்ட பேசுறதுக்காக. ஏன்னா காவேரி வந்து என்ன முடிவெடுத்தா அப்படின்றத அவங்க அம்மா முன்னாடியே வந்து, அம்மா ஃபேமிலி முன்னாடி எனக்கு உங்கள் கூட வாழ விருப்பம் இல்லை, நீங்கள் போயிடுங்க, இங்கே இருந்தீங்கன்னா நான் செத்து போயிடுவேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதில் ரொம்ப உடஞ்சி போயிட்டாரு. அந்த டெக்கரேஷன்லாம் அவ்வளோ அழகாக பலூன்ஸ் எல்லாம் கட்டி வச்சு காவேரியோட வருகைக்காக காத்துட்டு இருந்தவர் அந்த வார்த்தையை சொன்ன உடனே அவ்வளோ ஹர்ட் ஆகிட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் காவேரி, அவங்க சொன்னது உண்மைதானா, ஏன் இப்படி பேசுனா, என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விஜய் வந்து முயற்சி பண்ணுவார். அதுக்காக காவேரியை வந்து சந்திக்கிறாரா அப்படின்னு தெரியல. மேபி அவங்க வீட்டு பக்கம் வந்துட்டு, காவேரி நான் உன்னை இப்போ உடனே பார்த்தாகணும், நீ இப்போ வரியா இல்லை நான் உள்ளே வரட்டுமா அப்படின்னு ஏதாவது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வகையில் காவேரி வந்து வெளியில் வந்து விஜயை பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வெளியில் வந்த காவேரி கிட்ட கொஞ்சம் எமோஷ்னலாக பேசி என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு பார்ப்பாரு போல இருக்கு. கையை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காரு. ஆனால் காவேரியோட மூஞ்சில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சந்தோஷமோ ஒரு அவங்களோட ஃபேஸில் வந்து அந்த ஒரு ஹாப்பினஸ் தெரியல பாருங்களேன். கொஞ்சம் வெறுப்பாக இருக்க மாதிரியே மூஞ்ச வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது. விஜய் வந்து என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஒரு இல்லை ஒரு வேளை நிவின் மூலயமா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் காவேரியை வந்து சமாதானப்படுத்துறதுக்காக வராரா அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த ஒரு ஸ்பெஷலான எபிசோட் ரீயூனியனாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா தான் இருக்கும். அது இருக்குமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. காவேரியோட மூஞ்ச பார்த்தா எனக்கு சுத்தமாக நம்பிக்கையே இல்லை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.